ஆணையிட்டான். சுக்ரீவனிடமிருந்து சமிக்ஞை கிடைத்ததும் வானர வீரர்கள் அந்தந்த திசைக்கு புறப்பட்டார்கள். முதலில் வினதன் தன் வீரர்களோடு கிழக்கு திசை நோக்கி புறப்பட்டுச் சென்றான். அடுத்து சுஷேனன் மேற்கு திக்கு நோக்கி புறப்பட்டான். சதவலி வடக்கு திக்கிலே பிரயாணத்தை தொடங்கினான். வானர வீரர்கள் உற்சாகத்தோடு தரையை உதைத்துக் கொண்டு வானிலே எழுந்த பொழுது அந்த பிரதேசமே நடுங்கியது. அங்கதன் தன்னை சேர்ந்தவர்களுடன் தெற்கு திசையில் புறப்படத் தயாரானான். சுக்ரீவன் ஆஞ்சநேயனை அழைத்து, ஆஞ்சநேயா, நடை, வேகம், சுறுசுறுப்பு, பராக்கிரமம் அனைத்திலும் உன் பிதாவான வாயுவுக்கு நிகரானவன் நீ. பூமியிலும் சரி, ஆகாயத்திலும் சரி, நீ நுழைய முடியாத இடமே கிடையாது. ஆகவே சீதையை கண்டுபிடிக்கும் விஷயத்தில் உன்னையே நான் முக்கியமாக நம்பியுள்ளேன். பலம், புத்தி, பராக்கிரமம், அந்தந்த சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப நடந்து கொள்ளுதல் போன்ற உத்தம குணங்கள் உன்னிடம் விளங்குகின்றன என்றான். அப்போது பக்கத்தில் இருந்த ராமன்